அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள், அனைத்து செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நாளைய தினம் நம்மளுக்கு ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே ஆடி முழுவதும் அம்மனை வழிபட்டாலும் இந்த ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு அம்மனை நாம வழிபாடு செய்யலாம். அப்படி இந்த ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை எந்த அம்பாளை நீங்க வழிபட்டாலும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு வறுமையில இருந்தாலும், எவ்வளவு ஏழ்மை நிலையில இருந்தாலும் அந்த வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கி உங்களுக்கு செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். பொதுவாகவே நம்ம வெள்ளிக்கிழமைகள்ல ஆஹ் சிறப்பான பூஜைகள் வழிபாடுகள் அனைத்தையுமே செய்வோம். இதுல ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சிரத்தை எடுத்து நம்ம கூடுதலாக வழிபாடுகளை செய்வோம். அப்படி நம்ம வீட்டுல ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று எப்படி நாம வழிபாடுகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முதல்ல பாத்திரலாம். நம்ம வீட்டுல எந்த அம்பாள் படமாக இருந்தாலும் சரி, சமயபுரத்து மாரியம்மனா, மகாலட்சுமியா, காஞ்சி காமாட்சியா, மதுரை மீனாட்சியா அப்படின்னு எந்த அம்பாளினுடைய புகைப்படம், திருவுருவப்படம், விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்க திருவுருவப்படமா இருந்தா நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வேப்ப இலை வந்து கொஞ்சம் வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செய்து நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் எப்பவும் சொல்றது, ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னு வந்துட்டாலே நாம இந்த குத்து விளக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. எப்பவுமே நம்ம பூஜை அறையில இந்த காமாட்சி தீபம் அப்படிங்கிறத நம்ம வச்சு ஏத்துவோம். ஆனா இந்த குத்து விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது இன்னமுமே நம்மளுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த குத்து விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி மூன்று தெய்வங்களும் அந்த குத்து விளக்கில் வாசம் செய்வதால் அந்த குத்து விளக்கை ஆடி வெள்ளியில் ஏற்றி அம்மனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகளை நீங்க செய்யுங்க. கற்கண்டு சாதம் செய்யலாம். க அதே மாதிரி சர்க்கரை பொங்கல் வந்து நீங்க வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாசிப்பருப்பு பாயாசம் செய்து நீங்க வைக்கலாம். இப்படி இனிப்பு வகைகளை வந்து நீங்க நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை மூன்று முறை அல்லது ஐந்து முறை நீங்க சொல்லலாம். கண்டிப்பா இதற்கு முன்பாக நீங்க வாசல்ல நம்மளுடைய நிலை வாசல் இருக்கும் இல்லைங்களா, அதற்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அரிசி மாவினால் கோலம் போட்டுட்டு இரண்டு பக்கமும் தீபம் ஏத்தி வச்சுட்டு முதல்ல நீங்க நிலைவாசல்ல தீபம் ஏத்திரணும். அதுக்கு அடுத்து தான் வந்து நீங்க பூஜை அறையில வந்து தீபம் ஏத்தணும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நெய் தீபமாக ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா மகாலட்சுமிக்கு நெய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லெண்ணெயை காட்டிலும் அம்பாள் வழிபாட்டிற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்படி நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மூன்று முறை அல்லது ஐந்து முறை சொல்லுங்க. அஷ்டலட்சுமியே வருக ஐஸ்வர்யம் தருக, அஷ்டலட்சுமியே வருக ஐஸ்வர்யம் தருக, அஷ்டலட்சுமியே வருக ஐஸ்வர்யம் தருக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மூன்று முறை அல்லது ஐந்து முறை சொல்லிட்டு நீங்க வந்து குங்கும அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜை, அதே மாதிரி அர்ச்சனைகள், குங்கும அர்ச்சனை செய்வது நம்மளுடைய தாலி பாக்கியம் அப்படிங்கிறது ஆயுள் வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கணவரினுடைய ஆயுள் வந்து நீடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி வெள்ளியில குங்கும அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நான் ஏற்கனவே இந்த குங்குமத்தை தாளம்பூ குங்குமமா பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி அந்த வாசனை நிறைந்த குங்குமத்தை நூத்தி எட்டு லட்சுமியின் போற்றிகள் சொல்லி ஒரு வெற்றிலையில இந்த குங்கும அர்ச்சனை வந்து செய்யுங்க. அந்த குங்குமத்தை பத்திரமா எடுத்து வச்சு நீங்க தினமும் நெற்றியில் வைக்கக்கூடிய குங்குமத்தோடு கலந்து வச்சுக்கோங்க. அதை தினமும் நீங்க நெத்தியில வச்சுட்டு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு சுமங்கலி பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பா இதையும் நீங்க ஆடி வெள்ளிக்கிழமையில கண்டிப்பா மறக்காதீங்க. அதே மாதிரி இந்த ஆடி வெள்ளியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த சுமங்கலிகள் உங்க வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு தாம்பூலம் கொடுப்பதை ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையா கொடுக்கலாமா? எல்லாரும் ஐயோ புடவை வச்சு கொடுக்குறாங்க, பிளவுஸ் பிட்டு வச்சு கொடுக்குறாங்களே, நம்மளால அந்த அளவுக்கு வசதி இல்லையே அப்படின்னு நீங்க புலம்புறதுக்கு அவசியமே கிடையாது. நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு மஞ்சள் குங்குமம் இப்ப நம்ம இந்த தாலிச்சரடோட நம்மளுக்கு விற்கிது இல்லைங்களா, அது மாதிரி ஒரு அஞ்சாறு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. யாராவது நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆடி மாசத்துல வெள்ளிக்கிழமை தான் வந்தாதான் கொடுக்கணுன்றது கிடையாது. எப்போ வந்தாலும் சரி அவங்களுக்கு அந்த மஞ்சள் குங்குமம் தாலி சரடு கொடுத்து அனுப்புங்க. முடிஞ்சவங்க கிட்ட பூ இருக்குதா கொஞ்சமா பூ கொடுத்து அனுப்புங்க. இப்படி வந்து செய்யும் பொழுது நிச்சயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்பாலே வந்து அவங்க ரூபத்துல வந்து வாங்கிட்டு போறதாக ஐதீகம். வாய்ப்பு இருக்கிறவங்க இதையும் நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி நாம அம்பாள் கிட்ட மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள அந்த சுக்கிரஹோரை நேரத்துல கூட நீங்க இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். இல்ல நாங்க வேலைக்கு போறோமா, காலையிலலாம் எங்களால முடியாது, அதுவும் இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை, இன்னைக்கு முழுவதுமே எங்களால வந்து வேலை செஞ்சு முன்னோர்கள் வழிபாடு அது இதுன்னு நிறைய செஞ்சோம் அப்படிங்கிறவங்க கூட மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம்.
ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம்.
அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி, காளியம்மன் கோவிலா இருக்கலாம், மாரியம்மன் கோவிலா இருக்கலாம், காமாட்சி அம்மன் கோவிலா இருக்கலாம், எந்த அம்பாள் கோவிலாக இருந்தாலும் அங்கு சென்று இரண்டு தீபங்கள் ஏத்தி வச்சு அம்பாளை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்படி ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை எளிமையாக நம்மளுடைய வீடுகளிலும் கோவில்களிலும் சிறப்பான வழிபாடுகள் செய்யுங்கள். அம்மனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நிறைய பேர் ரொம்ப ஏழ்மையிலையும் வறுமையிலையும் நாம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்படி நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னா இந்த அஷ்டலட்சுமியே வருக ஐஸ்வர்யம் தருக அப்படிங்கிற மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் கொடுக்குறேன், இல்லைன்னா முதல் கமெண்ட்ஸ்ல நான் பின் பண்றேன். பார்த்து கண்டிப்பா எல்லாரும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. அஷ்ட செல்வங்களும் பதினாறு வகையான ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோட நாம வழிபாடு செய்யணும். உள்ளன்போடு அம்பாளை நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம கேட்ட அனைத்தையும் அம்பாள் கண்டிப்பா கொடுப்பாள். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.